ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யார் வீட்டில் நாய் வளர்க்கலாம், யார் வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாது, யார் வீட்டில் முதல்ல நாய் வரும், யாரை நாயை கடிக்கும் அப்படின்றத பற்றி நாய் சார்ந்த விஷயங்களை பற்றி டீட்டெயில்டாக ஜோதிட ரீதியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. முதல்ல எதனால் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்திலேருந்து வர வந்த ஒரு தீர்ப்பு. ஸோ நீதிபதிகள் வந்து நாய்களை வந்து நிறைய அப்புறப்படுத்தணும், மக்களுக்கு வந்து நிறைய வந்து பாதிப்பை கொடுக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. அதாவது அது உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. காரணம் என்ன அப்படின்னா, பல பேரை வந்து நாயால் பாதிப்பு அடைஞ்சவங்க ரொம்ப அதிகம். நம்ம நியூஸில் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட்டு நாய் கடித்தவங்க மட்டும்தான் பார்க்குறோம். இப்போ இந்த குழந்தைய நாய் கடிச்சிடுச்சு, குழந்தை வந்து சீரியஸாக இருக்குது, நாய் கடித்ததுக்கப்புறமேட்டு குழந்தை இறந்தது, அப்படி இப்படின்ற விஷயங்கள் தான் நியூஸில் வருது. ஆனால் அது மட்டும் இல்லை, பல பேர் வந்து வண்டியில் போகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு குறுக்க நாய் வர்றது மூலிமா ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிறது, பெரிய விபத்தாகி கை கால் உடஞ்சி மாதக்கணக்கில் பெட் ரிட்டன் ஆகி படுத்துட்டு இருக்கிறது, இந்த விஷயங்களும் பல நடக்குது. ஆனால் இதெல்லாம் அதிகமாக நியூஸில் வருமானா இதெல்லாம் வராது. அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைகள் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களே பார்த்தீங்கன்னா டாக் ஃபோபியா வந்து அதிகமாக இருக்கும். ஃபோபியானா பயம். ஒரு சின்ன வயசில் ஒரு நாய் வந்து துரத்திட்டு வருது அப்படின்னாலே அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டும் பார்த்தீங்கன்னா நாயை பார்த்தாலே அதிகமாக பயப்படுவாங்க. நாய் பார்க்கறதுன்னு இல்லை, இவங்க நடந்து போகிறாங்க, பக்கத்து தெருவில் நாய் சவுண்டு கேட்குது அப்படின்னாலே இவங்க உடம்பு நடுங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி அதனுடைய சைக்காலஜிக்கல் பாதிப்புகள் கூட பல பேருக்கு நம்ம ஊரில் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த நாயை இப்போவாது கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் அப்படின்ற முடிவு எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஜோதிட ரீதியாக, நம்ம ஒரு ஜோசியர் இல்லையா, ஸோ அதனால் ஜோதிட ரீதியாக இது எப்படி பார்க்கணும். உண்மையிலேயே பல பேர் வந்து பல விஷயங்கள் சொல்கிறாங்க. வீட்டில் நாய் வளர்க்குறது நல்லது, வீட்டில் நாய் வரல வளர்த்தா கர்மா போயிடும், கருப்பு கலர் நாய் வளர்த்தா கர்மா போயிடும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா, முதல்ல நாயை வந்து நம்ம பார்க்கணுன்னா நாய் ஒரு வீட்டில் வர்றத நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. முதல்ல அந்த நாய் தான் அது தீர்மானிக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கும். இப்போ நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டு வாசலில் வந்து உக்காந்துட்டு இருக்கோம். அந்த வீட்டில் நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க அந்த தெருவில். அப்போ போயிட்டு வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் வாங்க, எங்கள் வீட்டில் வந்து டீ சாப்பிட்டுட்டு போங்க, காஃபி குடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி யாரையாவது கூப்பிடுவோமா? யாரையுமே கூப்பிட மாட்டோம். ரோட்டில் எவ்வளோ பேர் நடந்துட்டு போவாங்க. ஆனால் சில பேரை கூப்பிடுவோம். யார்? ரொம்ப நாள் முன்னாடி பழைய ஃப்ரெண்டு, ஏதோ ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, காலேஜ் படிக்கும்போது நம்ம கூட படித்தவர், இல்லை வேலை பார்க்கும்போது ரொம்ப வருஷம் நம்ம கூட ஒர்க் பண்ணவர், இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்டு யாராவது வந்து நம்ம வீட்டு பக்கம் போகிறாங்க, ஏதோ வெளியில் போகும்போது பார்க்குறோம் அப்படின்னா என் வீடு பக்கம்தான், வா முதல்ல வீட்டுக்கு வா, ஒரு காஃபி குடிச்சிட்டு போ, கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, கொஞ்சம் பேசிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நபர்களை தான் நம்மளை வீட்டுக்கே கூப்பிட்டுட்டு வரோம். ரோட்டில் போகிற எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரமாட்டோம். அதே மாதிரி தான் நாய்களை. ரோட்டில் நிறைய நாய் போயிட்டு இருக்கும், எல்லா நாயும் நம்ம டக்குன்னு தூக்கிட்டு வந்துட மாட்டோம். சில நாய்கள் தான் சில பேருக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிக்கும், இந்த நாயை வளர்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏதாவது கூப்பிட்டு வருவாங்க. ஸோ அப்போ அந்த நாய் முதல்ல ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி வருது அப்படின்றத புரியும். நாய் முதல்ல வீட்டுக்குள்ளே எப்படி வருது அப்படின்னா, அந்த நாய் வந்து இப்போதான் உங்கள் கண்ணுக்கு நாயாக தெரியுதே தவிர, ஆனால் உண்மையிலேயே அது முன் ஜென்மத்தில் நம்ம குடும்ப உறுப்பினராக தான் இருந்திருப்பாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து எப்படின்னா, ஒரு ஃபேமிலியில் ஒரு தாத்தா, ஒரு கொள்ளு தாத்தா இருக்கார், ரொம்ப வயசாகி இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மா வந்து மேலோகத்துக்கு போகும். ஸோ மேலோகத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு அவங்களுடைய பாவ புண்ணியத்தை தெளிவாக ஒரு ஸ்க்ரீன்ல படம் போட்டு காட்டுற மாதிரி காட்டுவாங்க. நீ இந்த பிறவியில இவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்க, ஸோ இதற்குண்டான பிறப்பு வந்து அடுத்த தடவை நீ எடுத்து நீ கொஞ்சம் அந்த மாதிரி கர்மாவை அனுபவிக்கணும், அதுதான் உன்னுடைய விதி அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க மேலோகத்தில். ஸோ அப்போ ரைட்டு, ஸோ அப்போ வந்து நீ இந்த பிறவியில வந்து நீ ஒரு நாயாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இவரால் மறுக்க முடியாது. சரிங்க, நான் செஞ்ச விஷயங்களுக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் நாயாக பிறக்கிறத அவரால் மாற்ற முடியாது, அவர் பிறந்துதான் ஆகணும். ஆனால் அவரால் என்ன மாற்ற முடியும் அப்படின்னா, எங்கே பிறக்கிறேன் அப்படின்றத மட்டும் ரிக்வஸ்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து அவர் சொல்லுவார், நான் என்னுடைய குடும்பத்திலே பிறக்கணும், என்னோட பேர பையன் அங்கே இருக்கான், ஸோ பேர பையனோட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என் ஃபேமிலிலேயே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வரத்தோட அந்த தாத்தா வந்து பிறப்பார். எப்படி நாயா பிறப்பார். ஸோ அப்போ நாயா பிறந்து வரும்போது அந்த வீட்டு பக்கத்தில் வரும்போது கரெக்டாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரையாவது நாயை ரொம்ப பிடிச்சி போய் அந்த நாயை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு வீட்டில் ஒரு நாய் வருதுனாலே அது முன்ஜென்ம தொடர்பு இல்லாமல் ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு நாயோ பூனையோ ஒரு அந்த செல்ல பிராணிகள் எதுவாக இருந்தாலும் வராது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வீட்டில் நாய் வருது அப்படின்னாலே விஷயம் இதுதான். அவங்க வந்து சுத்தமாக நமக்கு தொடர்பே இல்லாத நபர்கள்லாம் சொல்ல முடியாது. முன் ஜென்மத்தில் நம்ம கூடவே இருந்தவங்களா கூட கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ அவங்க மேலே பார்க்கும்போது தான் திடீர்னு ஒரு பாசம் வரும், திடீர்னு வந்து ஒரு எமோஷனல் கன எமோஷனல் கனெக்ட் வந்து டக்குன்னு கூட்டிகிட்டு வந்துடும். அந்த வீட்டில் இருக்க குட்டி பசங்க வந்து அடம் பிடிச்சாது எனக்கு அந்த நாய் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி கூட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படி தான் ஒரு வீட்டில் நாய் வருது. ஸோ அப்போ வீட்டில் எல்லாருமே பல பேர் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் வளர்க்கறதுனால வீட்டில் என்ன விஷயங்கள் நடக்குது, உங்கள் கர்மா கழியுதா அப்படின்னா அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஆனால் உங்களுடைய கர்ம வினைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் நாய் வர்றது என்ன காட்டும் அப்படின்னா சில விஷயங்கள், சில சகுனங்களை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த ஆன்மாக்கு வந்து இந்த நாய்க்கு வந்து தெரியும் நமக்கு வந்து இப்போ நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்லி. இப்போ கெட்ட நேரத்தில் ஒரு கஷ்டம் வந்து நமக்கு அது நம்மளை தேடி வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆன்மா அந்த நாய் வந்து அது புரிஞ்சுக்கும். ஸோ நமக்கு வர வேண்டிய கஷ்டத்தை இது வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பேர பையன் நம்ம தான் காப்பாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாய் ஏதாவது வந்து செயலில் ஈடுபட்டு நமக்கு வரக்கூடிய பாதிப்பை ஒரு பங்கு வந்து அந்த நாய் வாங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இது பல பேர் வீடுகளில் பார்த்துருக்கோம். ஸோ அது உண்மை. அதே மாதிரி ஒரு வீட்டில் இந்த மாதிரி நாய் பூனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அங்கே வாஸ்து ஒரு லெவலுக்காவது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து வாஸ்து சரியில்லாத இடத்துல ஜீவராசிகள் அதிகமாக இருக்காது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டில் வந்து நாய் இருந்தால் வாஸ்துக்கு நல்லது அப்படின்னு சொல்றது இல்லை. வீட்டில் வாஸ்து நல்லா இருந்தால் தான் ஒரு ஜீவராசி நாயோ பூனையோ ஏதாவது வந்ததுன்னா அந்த வீட்டில் முதல்ல இருக்கும். இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு நாயே ஓடிடும் ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறமேட்டு. இதெல்லாம் பல வீடுகளில் பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா இதுதான் விஷயம். அது இப்போ நாய் வந்து பல பேர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்பாங்க. ஆனால் வளர்த்தவங்களே நாய் கடிக்கும். அது யாரு நாய் கடிக்கும்? மோஸ்ட்லி இந்த நாய் யார் அதிகமாக கடிக்கும் தெரியுமா? இது வந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஒரு நட்சத்திர ரீதியாக பார்க்கலாம், எந்தெந்த நட்சத்திரக்காரங்களை நாய் கடிக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதே மாதிரி என்னென்ன தசாபுத்தியில நாய் கடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும் இருக்கு. ஸோ அப்போ வந்து முதல்ல நட்சத்திரத்தை பார்த்தாச்சுனாலே இந்த திருவாதிரை நட்சத்திரம், அதே மாதிரி மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களை தான் கொஞ்சம் அதிக கடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே யோனியே நாய் தான், மிருகமே நாய் தான். ஸோ இப்போ திருவாதிரை மூலம் நட்சத்திரம் வந்து பார்த்தாச்சுன்னா இன்னொரு நாய்க்கு பிடிக்கும் ரொம்ப. ஸோ அதனால கடிச்சிரும், விளையாடும். அந்த மாதிரி கடிக்கிறதுனா பெரிய பெருசாக கடிக்கிறது மட்டும் இல்லை. இப்போ ரோட்டில் போனீங்கன்னா ஏதாவது பெரிய நாய் இல்லை வெறி நாய் அந்த மாதிரி கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிற நாய் எப்படி கடிக்கும் அப்படின்னா செல்லமாக கடிக்கிறது, நாய் பல்லு வந்து படுறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கும். அது மட்டுமா அப்படின்னா இன்னும் சில நட்சத்திரங்கள் புனர்பூசம், ஆயில்யம். ஸோ இது ரெண்டோத்தோட யோனி என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை. ஸோ பொதுவாகவே நாய்க்கும் பூனைக்கும் ஆகாது. ஸோ அதனால் நாய் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களை பார்த்தாலும் கூடாது. இந்த புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரங்களை அதிகமாக கடிக்க வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவோண நட்சத்திரம், திருவோணத்தோட யோனி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓநாயின்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு விதமான நாய் தான், ஓநாய்னா கூட. ஸோ அவங்களையும் இந்த நாய் கடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு இந்த திருவோண நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களும் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் நாய் நாயால் கை கடிப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் அதிகப்படியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்க முடியும். ஸோ இது நீங்கள் எந்த லெவலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களை யாரையாவது நாய் கடிச்சிருக்கா அப்படின்னா அதை எப்போ கடிச்சது அதையும் போடுங்க. ஏன்னா இது தசாபுத்தியில கூட இதை பார்க்கலாம். இப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் சொல்லுவோம்.
அந்த ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்றது முக்கியம். ஒரு தீய கிரகம், தீய கிரகம்னா சனி, செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் வீட்டுல நீசம் பெற்ற கிரகம், ஏதோ ஒரு கிரகம், ஒரு கிரகம் நீசமாகி ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அதோட தசா வரும்போது கூட பல பேர் நாய்க்கடியால கடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நாயால். காரணம் என்ன அப்படின்னா அது வாக்குஸ்தானம் மட்டும் இல்லை, ரெண்டாம் இடம் தான் வாயே இருக்கக்கூடிய கூடிய பாவம். ஸோ பல் பற்கள் எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். ஸோ அப்போ வந்து ஒரு தீய கிரகம் அங்கே இருக்கு, இல்லை அங்கே நீசம் பெற்ற கிரகம் இருக்கு, அதனுடைய தசை நடக்கும்போது நமக்கு வந்து நாயால் கடிப்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அது பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது கோச்சாரத்துல கூட பார்க்கலாம். கோச்சாரத்துல எப்படின்னா இப்போ ரெண்டாம் வீட்டுல இந்த மாதிரி தீய கிரகம் ஏதோ சம்திங் இருக்கு, அப்போ வந்து அந்த கோச்சாரத்துல இன்னொரு தீய கிரகம், இப்போ எக்ஸாம்பிள் என்னன்னா ரெண்டாம் வீட்டுல சனி இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அது ரெண்டாம் வீட்டுல சனி இருக்கும்போது அது மேல இப்போ கோச்சாரத்துல ராகு வருது அப்படின்னா அப்போ கூட அடிக்கடி போடும். ஸோ இந்த மாதிரி அந்த வாக்குஸ்தானத்துல ஒரு தீய கிரகம் இருக்கு, அது மேல இன்னொரு தீய கிரகம் வரும்போது கூட கடிபடுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது இப்போ சில பேர் வந்து ரொம்ப ஆசையா வந்து ஒரு நாயை வச்சு வளர்த்துப்பாங்க, ரொம்ப வருஷம் வளர்த்துப்பாங்க. வளர்த்து வரும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த நாய் வந்து ஆக்சிடென்ட்ல இறக்குது, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இறக்குது, இல்லை வெளியில போய் ஏதாவது விஷத்தை சாப்பிட்டுட்டு இற இறந்துடுது. இந்த மாதிரி சம்பவங்களும் பல பல பேர் வாழ்க்கையில பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்க ரொம்ப மனசு உடஞ்சு ரொம்ப அதுக்கப்புறமேட்டு நாயை வளர்க்க மாட்டோம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வருவாங்க. சில பேர் கேட்டாச்சுன்னா சொல்லுவாங்க, நான் வந்து ரொம்ப ஆசையாக இவ்வளோ வருஷம் ஒரு நாய் வளர்த்தோம், அது இந்த மாதிரி இறந்தாச்சு, ஸோ அதுக்கப்புறமேட்டு நான் அங்கே நாய் வளர்க்கறது இல்லைங்க அப்படின்ற விஷயம்லாம் சொல்லுவாங்க. அது யாருக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு சில தசாபுத்தி காலங்களில் தான் அது நடக்கும். அது எப்போ அப்படின்னா இந்த செவ்வாய் தசை கேது புத்தி அல்லது கேது தசை செவ்வாய் புத்தி, இந்த விஷயங்கள்ல தான் இந்த மாதிரி நாய்கள் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது குறிப்பா அந்த செவ்வாய் கேது வந்து உங்க ஜாதகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா அதிக வாய்ப்பு இருக்கு. மறைவு ஸ்தானம்னா என்ன? மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். ஸோ இதுல ஒரு வேளை உங்களுக்கு ஏதோ செவ்வாய் கேது சேர்ந்துருக்கு, அதனுடைய தசாபுத்தி வரும்போது அந்த நாய் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போய் அதனால மனவேதனை அதிகமா உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படி அப்படின்னா செவ்வாய்னாலே இரத்தக்காரகன், இரத்தக்காரகன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் சொல்லக்கூடியது செவ்வாய். இப்போ நாய் வந்து எப்படி நம்ம கூட பிறந்தது கிடையாது, ஆனா நம்ம கூடவே இருக்கிறது. ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நாய் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப பாசமா இருப்பாங்க, அது கூட பிறந்தவங்க மாதிரியே நல்லபடியா பார்த்துப்பாங்க. ஸோ அப்போ நாய் வந்து இல்லாமல் கொஞ்ச நாள் வெளியில போனோம்னா கூட ரொம்ப நாயை மிஸ் பண்றவங்க பல பேர் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த ரத்த பந்தம் மாதிரி ஈக்குவலான விஷயம்தான் அந்த நாய். இன்ஃபேக்ட் அந்த நாய் வந்து எப்படி முதல்ல வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு அது முதல்லயே சொல்லி, அது ஏதோ ஒரு விதத்துல ஒரு ரத்த சொந்தம் இருந்தாதான் ஒரு நாய் உங்க வீட்டுக்கே வரும். ஸோ அப்போ வந்து அந்த ரத்த சொந்தம்னு சொல்லியாச்சு. அப்ப கேதுன்னா என்ன அப்படின்னா பிரிக்கக்கூடியவர், மோட்சக்காரகன் சொல்லுவோம். அந்த கேது தசை இல்லை புத்தி வரும்போது அந்த இரத்த உறவுலேருந்து உங்களை பிரிக்கும். அதுதான் விஷயம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் மனவேதனை படணும். ஸோ இதுதான் அதனுடைய விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டம் இந்த செவ்வாய் தசை கேது புத்தி இல்லை கேது தசை செவ்வாய் புத்தி வரும்போது ரொம்ப ஆசையாக வளர்த்த அந்த பிராணியை வந்து இழந்து ரொம்ப வந்து மனவேதனைப்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் பல பேர் வாழ்க்கையில் பார்த்துருக்கலாம். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு நாய் ஆக்சுவலாக நல்ல யோகம், இது நல்லா பு புரிஞ்சுக்கணும். சில பேர் நாய் வளர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு லைஃப்பில் பெரிய ஆளாக வந்துடுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதக அமைப்பு. ஸோ அதை வந்து ஒரு சில ஜாதக அமைப்புக்கு அது சூட் ஆகும். நானே கன்சல்டேஷன் பார்க்கும்போது பல பேருக்கு சொல்லியிருக்கேன், உங்கள் ஜாதகத்துக்கு நாய் சப்போர்ட் பண்ணுது, முடிஞ்சதுன்னா நாய் வளர்க்க முடிஞ்சதுன்னா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இந்த சிட்டி லைஃப்பில் பல பேரால் நாய் வளர்க்க முடியாது. காரணம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் இல்லை, இடம் இல்லை. இப்போ வந்து ஆள் ஆளுக்கு ஒரு சின்னதாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. ஒரு டி டூ பிஹெச்கே தான், ஸ்பேஸ் பெருசாக இல்லை, இட வசதி இல்லை. இப்போ நாயை வளர்த்தா கூட அதை மெயின்டைன் பண்ணுறது அதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. இப்போ நாய் ஏதோ வந்து ஒரு சின்ன ஃப்ளாட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதை வளர்த்துறது மூலிமா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் எல்லாருக்கிட்டையும் சண்டை தான் வரும். என்ன நல்லது நடக்குதோ இல்லையோ எல்லாருக்கிட்டையும் வந்து ஏதாவது சண்டை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் இதுவே வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான ரெகுலேஷன் இருக்குது. இப்போ அந்த யூஎஸ்ஸு, கனடா, யூரோப்பியன் கண்ட்ரீஸு இந்த மாதிரி நாடுகளில் இருக்கிறவங்க பல பேர்கிட்ட பேசினதுல அவங்கவுங்க ஊரில் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்குது. ஸோ சில இடத்துல பார்த்தீங்கன்னா நாய்க்கு இன்சூரன்ஸ் இருந்தால் தான் வீட்டில் வளர்க்க முடியும். நம்ம மனுஷங்களுக்கே எல்லாரும் இன்சூரன்ஸ் போடுறதில்ல. ஆனால் அங்கே நாய்க்கெல்லாம் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் வேணும், வருஷத்துக்கு ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கணும், லைசன்ஸ் வாங்கணும், அப்படி இப்படின்னு நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஒருவேளை ஃப்யூச்சரில் அந்த மாதிரி இந்தியாவில் வந்ததுன்னா ஒரு லெவலுக்கு இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஏன்னா நாய் இவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாலும் மற்றவங்களுக்கு பாதிப்பையும் அதிகமாக கொடுக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வீட்டில் நாய் வளர்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து வளர்த்துக்கோங்க. சரியா? Thank you friends.